ஹலோ welcome. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரகு இருந்துட்டு சுடர்கிட்ட வந்து உனக்கு வந்து டாக்டர் வந்து இன்றைக்கி வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, உனக்கு வந்து மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல போகிறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு என்னமோ வந்து உடனே வந்து நாம் வந்து உண்மையை வந்து ஒத்துக்கிட்டோன்னா நான் தான் வந்து பழைய ரேணுகா, எனக்கு வந்து உடனே வந்து மெமரியெல்லாம் வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒத்துக்கிட்டா எனக்கு என்னமோ இதில் வந்து சிக்கலாக வந்து படுது அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசியிருப்பாங்க போல். ரகுவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுடரும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இதுக்கு வந்து என்ன வழி, இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து வந்துடுவாங்களே, நம்ம வந்து ஏதாச்சும் சொல்லி வந்து சமாளிக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னை இதுக்கு ஏதாச்சும் வந்து ஒரு ரிசல்ட் வந்து கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து பிளான் போடுறாங்க. ஏன்னா நான் வந்து உண்மையான ரேணுகான்னா என்னை வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்டு என்னை வந்து கொன்றுவாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து எந்த பதிலும் வந்து தெரியாது, அவங்களுக்கெல்லாம் பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லி சொன்னால் அதிலேருந்து வந்து கேள்வியெல்லாம் வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து எப்படி இருந்தீங்க, எப்படியெல்லாம் வந்து வாழ்ந்தீங்க. அதுவும் இந்த நிஷா வந்து கேள்வி மேலே கேள்வியாக வந்து கேட்பேன்னு வேறு சொல்லி சொன்னால், மல்லியும் அது மாதிரி தான் வந்து சொல்லி சொன்னால். ஸோ அப்படி இருக்கும்போது அது வந்து எனக்கு வந்து ரிஸ்கியாக வந்து படுது. ஸோ அதனால் வந்து அதை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து மாற்றி கொஞ்சம் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடர் வந்து பிளான் வந்து பண்ணிட்டாங்க போல். ஸோ அதுக்கு வந்து ரகுக்கிட்டேயும் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரகு இருந்துட்டு என்ன சொன்னார் அதுக்கு அப்படின்னு தான் வந்து பார்ப்போம். ரகு வந்து டாக்டர்கிட்ட வந்து நேராக போய் வந்து பேசி இப்போ வந்து அவள் வந்து முழுசாக வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்து வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து சொல்ல தேவையில்ல, இப்போதைக்கு வந்து அவளுக்கு வந்து மெமரி லாஸ் ஆகிருக்கு அப்படின்றத மட்டும் நீங்கள் வந்து தெளிவாக வந்து சொல்லி சொன்னால் போதும். மற்றபடிக்கு வந்து வேறு எதுவும் வந்து நீங்கள் வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்ல தேவையில்ல, ஏன்னா ரிப்போர்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம், எல்லாமே வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணால் மட்டும் போதும் டாக்டர் அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டருடைய மண்டியை வந்து கழுவிட்டார் ரகு. ஸோ அப்படி வந்து பண்ணும்போது தான் வந்து டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பேஷண்ட்டை போய் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஈவன் ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, அதுக்கப்புறம் விஜய், நிஷா, கதிரேசன் இவங்க எல்லாருமே வந்து அங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து அங்கே இருக்கும்போது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஒரே டைமில் வந்து போய் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது வந்து அம்மாடி அம்மாடி ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து எப்போயுமே வந்து தான் பொண்ணை வந்து கூப்பிட்ற மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து கூப்பிடுவார். ஸோ அப்படி வந்து கூப்பிட்டுட்டு இருக்காரு நம்ம கதிரேசன் இருந்துட்டு. ஸோ அப்படி வந்து கூப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுடர் இருந்துட்டு வந்து முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, யார் நீங்கள், இவங்க யார், அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து என்ன ரேணுகா என்ன வந்து தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம்.
உடனே வந்து நீ யார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பேசுகிறாங்க. நிஷா இருந்துட்டு என்னக்கா எல்லாமே வந்து மறந்துட்டியா மாமா, நீங்கள் வந்து பேசினா தான் என் அக்காவுக்கு வந்து ஞாபகம் வரும் போல், நீங்களாச்சும் வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை வந்து இதில் வந்து சேர்த்து விடுறாங்க. விஜயுமே வந்து என்ன பண்ணுவார், கண்டிப்பாக வந்து இவளுக்கு வந்து எல்லாமே வந்து ஞாபகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா, ரேணுகா நான் யாருன்னு கூட வந்து உனக்கு வந்து தெரியலையா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. ஸோ அதுக்கு வந்து நீ முதல்ல யார், இவங்கெல்லாம் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குவோம். உடனே வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னீங்க. இப்போ என்னடான்னா இது வந்து புதுசாக வந்து எல்லாமே வந்து மறந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறீங்களே, என்ன எனக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது டாக்டர், இதை வந்து நாங்கள் வந்து எப்படி வந்து எடுத்துக்கிறது என்னன்னே ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசனும் நிஷா அதுக்கப்புறம் விஜய் இவங்க 3 பேரும் வந்து போய் பேசுகிறதுக்கான வாய்ப்புமே வந்திருக்கு. அதே மாதிரி வந்து இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அவங்க தான் வந்து கொலை பண்ணது நம்ம ரேணுகாவை. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ வந்து கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணி எல்லாமே வந்து முடிச்சாட்டாங்க பழைய ரேணுகாவை. ஸோ அவளுக்கு வந்து மறுபடியும் வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வந்து உண்டாயிருக்கும். என்னடா இது பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்களே, ஒரு வேளை வந்து நம்ம தான் வந்து கொலை பண்ணோம், நம்ம தான் வந்து கழுத்து மேலே காலை வச்சு வந்து மெரிச்சே வந்து சாவடிச்சோமே அப்படிங்கிறத வந்து சொல்லிடுவாளோ, இவ தான் வந்து என்னை வந்து கொலை பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணா அப்படி இப்படின்னு ஏதாச்சும் வந்து உளறிட்டான்னா நம்மளோட இது வந்து மொத்தமாக வந்து முடிஞ்சு போயிடுமே, அதுக்கப்புறம் வந்து நம்ம கனடாவிலேருந்து வந்ததும் வந்து வேஸ்ட்டு, எல்லாமே வந்து வேஸ்ட்டு, நம்ம வந்து ஜெயிலில் தான் போய் வந்து உக்காரணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரிக்கு பயங்கரமான மரணத்துக்கும் மேலே அப்படியே வந்து இதுக்கு யமலோகத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு வந்த மாதிரி வந்து ராஜேஸ்வரிக்கு வந்து இருக்கும் போல். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதற்கப்புறம் வந்து அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம ராஜேஸ்வரியை வந்து நினச்சிட்ருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி வந்து ரேணுகா வந்து இறந்தா, எப்படியெல்லாம் வந்து இருந்தா அப்படிங்கிறதெல்லாமே வந்து இவங்க வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கிட்டால் வந்து என்ன இதில் வந்து சுவாரஸ்யமாக இருக்கும், ஐயோ இப்படி இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து இவ வந்து இவளாக வந்து ஆக்டிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புமே வந்திருக்கு. ஸோ அப்படி வந்து ஆக்டிங் பண்ணி வந்து விஜய்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டான்னு வந்து வச்சுக்கோயேன், அவ்வளோதான், சோலி வந்து முடிஞ்சு போயிடும். டாக்டர் வந்து சொல்லி சொன்ன மாதிரி அவளுக்கு வந்து பழசெல்லாம் வந்து ஞாபகம் வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதாச்சும் வந்து சொல்லிட்டு இருந்து விட்டுட்டு டிஸ்சார்ஜ் வந்து பண்ணிகிட்டு இருந்திருந்தா கண்டிப்பாக வந்து விஜய்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து மாட்டிகிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நடக்க போகிறதே வந்து வேறையாக இருந்திருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.